ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்றைக்கி குக்கிங் vlogல நம்ம வீட்டில் காய்கறி இல்லாத நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி ஈஸியாக ஒரு குழம்பு வைக்கலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு லெமன் சைஸில் கொஞ்சம் புளியை கரைச்சி எடுத்துக்கோங்க. முதல்ல புளியை நான் வந்து கொஞ்சம் வெந்நீர் ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அப்புறம் அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது வந்து நம்ம குழம்புக்கு தாளிக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் கடலைப்பருப்பு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகு வெடிக்கிறதுக்கு முன்னாடியே போட்டுட்டா அப்புறம் கடுகு சரியாக வெடிக்காது. அதனால் கடுகு வெடித்ததுக்கப்புறம் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு நல்லா செவக்கணும், ஓரளவுக்கு செவந்து வரணும். கடலைப்பருப்பு கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன் போட்டால் போதும். நிறைய வெந்தயம் சேர்த்துட்டா வந்து குழம்பு கசந்தா மாதிரி ஆகிடும். அதனால் அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. அப்புறம் சாம்பார் மிளகாய்த்தூள் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த சாம்பார் மிளகாய்த்தூள் நீங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவு போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருந்த புளியை இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் கரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த கொட்டை அந்த நாரெல்லாம் வராமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரெண்டு மூணு வாட்டி கையிலையே நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போது புளியெல்லாம் கரைச்சி ஊற்றினதுக்கப்புறம் குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். காரம் உங்களுக்கு தேவையான அளவு காரம் போட்டுக்கோங்க. அதே மாதிரி உப்பு போடும்போதும் தேவையான அளவு உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. நான் இப்போ உப்பு கல் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் டேபிள் சால்ட் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம பண்ண போகிறது வந்து அப்பள குழம்பு. அந்த அப்பளத்துலேயே ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு இருக்கும். அதனால் நம்ம க உப்பையும் நிறைய போட்டுட்டு அந்த அப்பளத்தை பொரித்து இதில் போடுவோம். அதுலேயும் உப்பு இருக்கிறதுனால உப்பு நிறைய ஆகிடும். அதனால் அப்பள குழம்பு பண்ணும்போது உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கடைசியில் நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து பெருங்காயத்தூள் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து கட்டி பெருங்காயத்தை கரைச்சி ஊற்றிட்டேன். ஒரு பக்கம் அப்பள குழம்பு கொதிச்சிட்ருக்கட்டும். அடுத்த அடுப்பில் பார்த்திங்கன்னா நான் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன் அப்பளம் பொரிக்கிறதுக்காக. நம்ம நம்ம எவ்வளோ அளவு வைக்கிறோமோ அதுக்கு தேவையான அளவு அப்பளம் பொரித்து போட்டுக்கலாம். நிறைய போட்டுட்டாலும் குழம்பு அப்படியே ஒரு மாதிரி சேர்ந்தா மாதிரி அப்படியே சேறு மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு நான் வந்து ஒரு அஞ்சு அஞ்சு அப்பளம் பொரிச்சிருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் குவான்டிட்டிக்கு ஏற்ற அளவுக்கு பொரிச்சிக்கோங்க. அஞ்சு அப்பளத்தை பொரித்து அதை நம்ம உடச்சி போட போகிறோம். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு குழம்பு எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற அளவுக்கு அப்பளம் பொரிச்சிக்கலாம். நான் உளுந்த அப்பளம் தான் பொரித்து எடுத்திருக்கேன். அது தான் போடுறதுக்கு நல்லாவும் இருக்கும் குழம்புக்கு. இப்போது அஞ்சு அப்பளத்தை பொரித்து எடுத்தாச்சு.
இந்த குழம்பு நம்ம வீட்டில் காய்கறி இல்லாத சமயத்தில், இல்லை நம்ம எங்கேயா ஊருக்கு போயிட்டு வரோம், நம்ம வந்து ஃப்ரிட்ஜிலலாம் காய்கறி வச்சுட்டு போயிருக்க மாட்டோம். அந்த மாதிரி சமயத்தில் வந்த உடனே சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு தக்காளியோ வெங்காயமோ ஒரு பூண்டு கூட இல்லாத சமயத்தில் நம்ம வீட்டில் எப்படியும் அப்பளம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அப்போது நம்ம எதுவுமே இல்லாத சமயத்தில் இந்த அப்பளத்தை பொரித்து ஃபாஸ்ட்டாக இந்த மாதிரி அப்பள குழம்பு வச்சிடலாம். கையில் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், நம்ம ஆஃபீஸ்க்கும் கட்டி கொடுக்கலாம். இது வந்து இப்போ ten minutes ten to fifteen மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிட முடியும். நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த அப்பள குழம்போட மணத்தக்காளி வத்தலோ இல்லைன்னா சுண்டக்காய் வத்தலோ ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் ஆல்ரெடி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நம்ம தாளிக்கிறதுக்கு முன்னாடி கடுகு உளுத்தம் பருப்புலாம் தாளிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி மணத்தக்காளி வத்தலோ இல்லை சுண்டக்காய் வத்தலோ கொஞ்சம் நல்லா கருக வறுத்துட்டு நம்ம புளியை கரைச்சி ஊற்றி இந்த மாதிரி கொதிக்க விட்டுடலாம். கடைசியாக அப்பளம் பொரித்து போட்டுக்கலாம். அதையும் இல்லாத சமயத்தில் இந்த அப்பளத்தை மட்டுமே வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ வந்து குழம்பு நல்லா சுண்ட கொதிச்சிடுச்சு. இப்போது நம்ம ஒரு அரை டம்ளரோ இல்லை ஒரு டம்ளரோ தண்ணி ஊற்றி கொஞ்சம் அந்த குழம்ப அப்படியே வள வைக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பொரித்து வச்ச உளுந்தப்பளத்தை அதில் உடச்சி போட்டுக்கலாம். ரொம்ப நொறுக்கி போடக்கூடாது, ரொம்ப நொறுக்கினா பொடி பொடியாக ஆகிடும். அதனால் ஒரு ரெண்டாக உடச்சி போட்டுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீங்கள் ஓரளவுக்கு தண்ணி ஊற்றி வளாவிட்டு நீங்கள் அப்பளத்தை போடுங்க. ஏன்னா அப்பளம் போட்டோன்னே அந்த உளுந்து வந்து இந்த குழம்புக்கு இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கொடுத்துரும். அதனால் நம்ம அந்த அப்பளத்தை போடுறதுக்கு முன்னாடி நம்ம தேவையான அளவுக்கு அதை இன்னும் கொஞ்சம் நீர்க்க பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்பளத்தை போட்டுக்கலாம். குழம்பு இப்போது சேர்ந்த மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம தனியாக அரிசி மாவெல்லாம் கரைச்சி ஊற்ற வேண்டாம். ஏன்னா வந்து நம்ம எப்போவும் இந்த மாதிரி வத்த குழம்போ இந்த மாதிரி கார குழம்போ வைக்கும்போது கொஞ்சம் அப்படியே தண்ணியாக இருக்கும் இல்லையா, அப்போ வந்து கொஞ்சமாக அரிசி மாவு கரைச்சி ஊற்றுவோம். இதுக்கு வந்து இந்த உளுந்தப்பளம் போட்ட உடனே அதுக்கு ஒரு திக்னஸ் வந்துடும். அதனால் அரிசி மாவெல்லாம் இதுக்கு கரைச்சி ஊற்ற வேண்டாம். நேரம் ஆக ஆக இது இன்னுமே கெட்டி ஆகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பொரித்த அப்பள குழம்பு ரெடி ஆயிடுச்சு. காய்கறி இல்லாத நேரத்தில் இது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ஈஸி. அவ்வளோதான், குழம்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், பரிமாறுறதுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ பாருங்கள் எவ்வளோ கெட்டியாயிடுச்சு. நான் எதுவுமே அரிசி மாவு எதுவுமே கரைச்சி ஊற்றலை. நீங்கள் குழம்பு ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே செக் பண்ணிவிட்டு வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், ஈஸியாக வைக்கக்கூடிய ஒரு உளுந்து அப்பள குழம்பு உடனே ரெடி ஆயிடுச்சு. டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி மணத்தக்காளி வத்தல், சுண்டக்காய் வத்தல் இருந்தாலும் போட்டு நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். அது இன்னும் கூட டேஸ்ட்டு தரும். இப்போ இந்த குழம்ப சாப்பிட்டுட்டு என் பையன் வந்து கமெண்ட் சொல்கிறான். அவன் வந்து இது வரைக்கும் குழம்பு சாதம் சாப்பிட்டதில்ல, ரசம் சாம்பார்லாம் சாப்பிடுவான். இந்த அப்பள குழம்புனோடனே சாப்பிட்றேன்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு போட்டேன். அதை சாப்பிட்டுட்டு அவன்கிட்ட எப்படி இருக்குன்னு கேட்டேன். ஓகே சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு ஆக்ஷன்லாம் கொடுத்தான். க பாருங்கள், அவன் சாப்பிட்ற விதமே அவங்க வந்து அவனுக்கு பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சிடுச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு ஆர்டினரி பேங்கிளை யூஸ் பண்ணி ஒரு சில்க் த்ரெட் பேங்கிளாக மாற்றிருக்கேன். இது வந்து நான் சும்மா வீட்டிலேயே கற்றுக்கிட்டது தான். இது வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். இந்த த்ரெட்டுலாம் த்ரெட்டு இந்த ஸ்டோன்ஸ்லாம் கடையில் தனியாக வாங்கிட்டு நம்மக்கிட்ட இருக்க ஒரு ஓல்டு பேங்கிலேயே நம்ம இதை மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இந்த மாதிரி சில்க் த்ரெட் வாங்கி வச்சு கலர் கலராக நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இந்த மாதிரி பண்ணிக்கலாம். சாரீக்கு சுடிதாருக்கெலாம் மேட்சாக. சரி நம்ம பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லிவிட்டு நான் அதை செஞ்சேன். நல்லா தான் வந்தது. நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம ஆல்ரெடி நிறைய பேங்கிள்ஸ்லாம் போடாமல் வச்சுருப்போம். இதுதான் அந்த old bangle, pink colour bangle. அதை தான் அந்த க்ரீன் கலர் த்ரெட்டு வச்சு நான் மாற்றிருக்கேன். இந்த மாதிரி எல்லோ கலர் பேங்கிளை வச்சு இந்த மாதிரி பர்பிள் கலரில் சில்க் த்ரெட் வாங்கி அதையும் வந்து நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அதை பார்டர் மாதிரி சைடில் போடலாம் பர்பிள் கலரை. சென்டராக வந்து இந்த க்ரீன் கலர் பேங்கிள் போடலான்னு இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.